தமிழக அரசியல் தலைவர்களும் டெல்லி பாஜக தலைவர்களும் அதிர்ச்சி தரும் வகையில ஒரு சம்பவம் விரைவில் நடக்கப் போகிறது என்கின்றார்கள் அறிவாலயத்தைச் சேர்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்கின்ற மு க ஸ்டாலின் குரலுக்கு பின்னால் ஏராளமான திரைமறைவு திட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக தனது ஆட்சியை நிலைநிறுத்தி கட்சியை முன்னெடுத்து செல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக மு க ஸ்டாலின் தீர்க்கமாகவே இருந்து வருகிறார். அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகள் கூட்டணி குறித்தும் குழப்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் சமயத்துலதான் மு க ஸ்டாலின் வேறு விதமாக காய் நகர்த்தி வருகிறார். கடந்த ஐந்து வருடங்களாக திமுகவை காரசாரமாக தாக்கி பேசியவர் தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள். அவரை ஏன் திமுகவில் சேர்க்கக்கூடாது என்பது மு க ஸ்டாலின் திரைமறைவு திட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை செயல்திறன் மிக்கவர், தனது பேச்சாற்றலால் அனைத்து தரப்பினரையுமே கவரும் திறமை பெற்றவர். தனி மனிதனாக நின்று பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு வங்கியை அதிகரிக்க செய்வதில் அவரது திட்டங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்தன. அவரை திமுகவுடன் இணைத்து கொண்டால் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். இது தவிர தமிழ்நாட்டில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் பல லட்சம் பேர் இருக்கின்றார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சியை உடைக்கும் வகையில தான் இது மிகப்பெரிய திட்டமாக இருக்கிறது. இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக மட்டுமல்ல, பிரதமர் மோடியே அதிர செய்யும் என மு க ஸ்டாலின் கருதுகிறார். அதே வேளையில் டெல்லி பாஜக மேலிடம் மீது அண்ணாமலை கடும் கோபத்தில் இருந்து வருகிறார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான கட்சியை வளர்ப்பதற்கு பாடுபட்ட வகையில தான் டெல்லி மேலிடம் எனக்கு தரும் பரிசாக இது என்ற கொந்தளிப்பில் இருந்திருக்கிறார். இன்னமும் அண்ணாமலை அவர்களுக்கு டெல்லி பாஜக மேலிடம் எந்த ஒரு பதவியையும் வழங்கவில்லை. அதே சமயம் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியை அண்ணாமலை விரும்பவும் இல்லை. மற்றொரு பக்கம் நயினார் நாகேந்திரனுடனும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வருகிறது. இது போன்ற காரணங்களால் அரசியலை விட்டு ஒதுங்கலாமா அல்லது புதிய கட்சியை தொடங்கலாமா என்கின்ற குழப்பத்தில் அண்ணாமலை அவர்கள் இருந்து வருகிறார். அண்ணாமலையின் ஆதரவாளர்களில் பெரும்பாலான பேர் புதிய கட்சி தொடங்க வேண்டும் என ஆலோசனையும் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இதற்கிடையே அண்ணாமலையை திமுக பக்கம் இழுக்கும் திரைமறைவு வேலை தொடங்க ஆரம்பித்திருக்கிறது. இதன் முதற்கட்டமாக சமீபத்தில் அண்ணாமலை கோவையில் எண்பது கோடி ரூபாய் செலவில் விவசாய நிலம் ஒன்றை வாங்கியிருந்தார். அந்த நிலத்திற்கு நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அண்ணாமலை மனைவி அகிலா பெயர்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிலப்பதிவில் தேவையான உதவிகள் அனைத்துமே மு க ஸ்டாலின் திரைமறைவில் செய்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த நிலையில தான் புதிய அரசியல் சூழ்நிலை குறித்து அண்ணாமலை என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. டெல்லி பாஜக மேலிடம் மீது அவர் கோபமாக இருக்கும் அதே வேளையில தான் டெல்லி பாஜக மேலிடமும் அவர் மீது பாராமுகமாகவே இருந்து வருகிறது. இதனால் அண்ணாமலை எப்போது வேண்டுமானாலும் என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று தெரிய வந்திருக்கிறது. ஒருவேளை மு க ஸ்டாலின் விரித்த வலையில் அண்ணாமலை விழுந்துவிட்டால் திமுக அதிக அளவில் பலம் பெறும். அதே சமயத்தில் தமிழக பாஜக மிகப்பெரிய பலவீன அடையும் நிலைமை இருந்து வருகிறது. ஏதுவாக இருந்தாலும் அண்ணாமலையின் புதிய முடிவு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.